வாழ்க்கையை வாழ கசக்குதா? இதுக்கு முடிவே கிடையாதான்னு தோணுதா? இவ்வளவு கஷ்டப்பட நான் என்னதான் பாவம் பண்ணேன்னு நினைக்கிறீங்களா? இந்த வியாதி, வறுமை, அல்லனா இந்த பிரச்சனைக்கு முடிவே இல்லையான்னு தோணுதா? இருக்குதுங்க. உங்களுக்காக ஒரு பெரிய திட்டம் காத்திருக்குது. அதற்கான ட்ரைனிங் தான் நடக்குது. இப்போ ஆர்மியில் சேரணும்னா கடுமையான ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அதுபோல் போலீஸுக்கும் ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்படி இருக்க நீங்கள் அழைக்கப்பட்டது நிறைவேறணும்னா இதை நீங்கள் கடந்து தான் ஆகணும். கஷ்டமாக தான் இருக்கும். இப்போது பலனை பிறகு தான் புரிந்து கொள்ள முடியும். வேதத்திலையும் இஸ்ரேல் ஜனங்களை மீட்கும் பணிக்கு தேவன் மோசேயை தெரிந்து கொண்டார். அதனால் தலைமை பண்பை மோசே பெற பார்வோன் அரண்மனையில் வளர்க்கப்பட்டார். பின்னர் தாமே இஸ்ரவேலரை காக்க முற்பட்ட போது கொலைக்காரனாகி பாலைவனத்தில் ஒளிந்திருந்தார். அங்கே அவருக்கு ஆடு மேய்ப்பதையும் பாலைவனத்தில் வசிக்கிறதையும் பற்றி ட்ரைனிங் இருந்தது. பொறுமை, கீழ்ப்படிதல் என தேவன் எதிர்பார்த்த எல்லா குவாலிட்டியும் மோசேக்கு வந்த பிறகே தேவன் மோசேயை முட்செடியில் சந்தித்தார். அதன் பிறகு மோசேயை தேவன் இஸ்ரவேலரை அழைத்து வர மிகவும் மகிமையாய் வல்லமையாய் பயன்படுத்தினார். வேதத்தில் அவரை போல நிறைய பலத்த அற்புதங்கள் செய்த வேற யாரையுமே காண முடியாது. அந்த மோசேயை கொண்டுதான் தேவன் செங்கடலை ரெண்டாக பிளந்தார். நதியை இரத்தமாக மாற்றினார். கண்மலையிலிருந்து ஊற்று பிறக்க செய்தார். பத்து கட்டளைகளை பெற்றுத்தர செய்தார். பார்வோனை கலங்க செய்து அவனின் அடிமையாக இருந்த இஸ்ரேலரை எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியேற்றினார். ஆகவே என்ன நேர்ந்தாலும் தேவனை ஸ்தோத்திரியுங்கள். அவரது பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். அற்பமான உங்களை அவர் அற்புதமாக பயன்படுத்துவார்.